இலங்கை தமிழரசு கட்சியினுடைய புதிய தலைவர் இன்றைய தினம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். தமிழரசு கட்சியின் வரலாற்றிலேயே தலைவர் ஒருவர் தேர்தல் மூலமாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் முதல் தடவையாக பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில மூவர் வந்து இந்த போட்டிக்கு இந்த தலைவர் பதவிக்கு வந்து போட்டியிட்டிருக்கின்றார்கள். ஸோ இந்த நிலைமையில யாரு இந்த தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர், யாரெல்லாம் இதற்கு போட்டியிட்டார்கள் என்கின்ற முழு விவரங்களையுமே இந்த காணொலியில நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவரை தெரிவு செய்யக்கூடிய இந்த பொதுச்சபை கூட்டமானது இன்றைய தினம் தமிழர் தலைநகரான திருகோணமலையினுடைய நகரசபை மண்டபத்தில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த ஒரு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பொதுச்சபை உறுப்பினர்களினுடைய அதிக வாக்குகளை பெற்று ஸ்ரீதரன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன் அவர்கள் வந்து தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த நிலைமையில அவர் வந்து நூற்றி எண்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் முன்னூற்றி முப்பது பொதுச்சபை உறுப்பினர்களுக்கு கிட்ட தேர்தலில் வந்து வாக்களிக்கிறதுக்கான தகுதியை பெற்றிருக்கின்றார்கள். இதுல வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி பலர் உள்ளடங்குகின்றார்கள். இதனையும் தாண்டி அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஸ்ரீதரன் அவர்களை எதிர்த்து போட்டியிட்ட எம் ஏ சுமந்திரன் அவர்கள் வந்து நூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று பெற்றிருக்கின்றார். ஆனால் தலைவராக ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலைமையில் அவர்கள் இருவருமே தாங்கள் இணைந்து பயணிப்போம் என்கின்ற வகையில நிறைய புகைப்படங்களும் கூட வெளியாகி இருந்தது. இந்த ஒரு நிலைமையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பொதுச்சபை கூட்டமானது கட்சி தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதி ராஜா அவர்களினுடைய தலைமையில தான் திருகோணமலையில இன்றைய தினம் நடைபெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்ப மூவர் இந்த போட்டிக்கு இந்த பதவிக்கு வந்து போட்டியிட்டிருக்கின்றார்கள். யார் யார் அப்படின்னா நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன் மற்றும் எம் ஏ சுமந்திரன் அவர்கள், அவர்கள் இருவரையும் தாண்டி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான யோகேஸ்வரன் அவர்கள், இவர்கள் மூவரும் தான் இந்த தலைவர் பதவிக்கான போட்டியில நின்றிருக்கின்றார்கள். ஸோ இதுல வந்து யோகேஸ்வரன் அவர்கள் தன்னுடைய ஆதரவை ஸ்ரீதரன் அவர்களுக்கு வழங்கியதை அடுத்து இந்த போட்டியானது ஸ்ரீதரன் மற்றும் எம் ஏ சுமந்திரன்களுக்கு இடையிலானதாக மாற்றப்பட்டது. ஸோ இந்த அடிப்படையில வாக்கெடுப்புகள், ரகசிய வாக்கெடுப்புகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதுல தான் அதிக வாக்குகளை பெற்று ஸ்ரீதரன் அவர்கள் வந்து தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமின்றி அவர் தன்னுடைய பதவியை வந்து இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற இருக்கின்ற கட்சியினுடைய தேசிய மாநாட்டின் போது அவர் அனைத்து கடமைகளையுமே பொறுப்பேற்பார் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு விடயம் இதுவரை காலங்களும் இது எந்த ஒரு முறை தேர்தல் முறையில வந்து தலைவர் தெரிவு செய்யப்பட்டது கிடையாது. இதுதான் முதல் முறையாக மூவர் வந்து போட்டிக்கு நின்று அதுல ஒருவர் வந்து தேர்தல் மூலமாக போட்டியிட்ட ஒரு விடயம் வந்து அனைத்து அரசியல் தரப்பினர்களுக்கு இடையில வந்து ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்பட்டிருக்கு பார்க்கப்பட்டிருந்தது. ஸோ அந்த நிலைமையில புதிய தலைவர் யார் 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 என்கின்ற கேள்விக்கு முற்றுப்புள்ளியாக ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். பார்க்கலாம், தமிழரசு கட்சியில வந்து எதுவும் மாற்றங்கள் கொண்டு வரப்படுமா, தமிழர்களுக்கான முடிவுகளில் எதுவும் மாற்றங்கள் கொண்டு வரப்படுமா என்றதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். என்ன நடக்கும், ஸ்ரீதரன் அவர்களினுடைய தலைமையில தமிழரசு கட்சி எவ்வாறு இயங்க போகின்றது என்று நீங்க நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.